ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் Muthulingam K G P gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வேறு லெவல் கண்டென்ட் அப்படின்னு சொல்ல முடியாது, ஆனால் ஓரளவுக்கு ஒரு கண்டென்ட் இருக்கேன். அதாவது என்னென்னா, நம்மளோட ட்ரெஸ் கலெக்ஷன் போடலான் இருக்கேன். ஏன்னா என் சேனலில் வேறு எந்த வீடியோ போடணும்னு எனக்கே தெரியல. நான் அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஜாம்பி இது போட்டிருந்தேன், அது இப்போ வியூவர்ஸ் கம்மியாகிட்டே. நான் கொஞ்சம் கண்டென்ட் நல்லா இருக்கிறது போட்டால் தான் மக்களும் பார்ப்பாங்க, வியூவர்ஸும் போகும், லைக்கும் வரும். நம்ம கண்டென்ட் மொக்கையாக போட்டோம்னு வச்சிங்களேன், அப்புறம் ப்ரோஜனம் இல்லாமல் போயிடும். அதனால் நம்மளோட ட்ரெஸ் கலெக்ஷன் போடலான் இருக்கேன். ட்ரெஸ் கலெக்ஷன் அவ்வளோ என்கிட்ட இருக்காது. எக்ஸ்சேஞ்ச் ஈவெண்ட் வந்து வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த எக்ஸ்சேஞ்ச் ஈவெண்ட்டில் நான் பாதி கோல்ட் ராயல் அது இதுன்னு டைமண்ட் ராயல் அதுன்னு விட்டுட்டேன். சரி, இப்போ போட்டிருக்கிறது நம்ம காட்டுவோம். அதுக்கு நம்ம வீடியோ லைக் பண்ணாங்க லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் வரும், கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் போட வீடியோ டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். கொஞ்ச நாள் இந்த கலெக்ஷன் தான் போட்டுக்கணும். இப்போ நான் டாப் அப் பண்ணக்கூடாதுன்னு ஒரு எண்ணிக்கையில் இருக்கேன். அது ஏன்னு ஒரு ரெண்டு மாதத்தில் நான் சொல்கிறேன், அது என்னத்துக்குன்னு சொல்கிறேன். நம்ம டாப் அப்பே நம்ம பண்ணுறது விட்டுருவேன். நான் அதுக்கு பாருங்க, இந்த ஒரு பொய்யா பஸ்ஸோட லாஸ்ட்டு. நம்ம அடுத்த பொய்யா பஸ் போடுவீங்களா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே இல்லை. எதுவுமே நம்ம டாப் அப் பண்ணுறதை விட்டுருவோம், ஓகேங்களா? டாப் அப்பே பண்ணக்கூடாதுன்னு இருக்கேன். அது ஒரு கலி, அது எதுக்குன்னு அதை நான் லேட்டாக சொல்கிறேன். சரி, ஃபஸ்ட்டு கலெக்ஷன் போயிருவோமா? இது வந்து ஃபஸ்ட் சீசன் பொய்யா பஸ். ஆல்ரெடி என் பொய்யா பஸ் இது வந்து நான் இதே சேனலில் போட்டு வச்சுருக்கேன். ஆனால் அது அவ்வளோ வியூவர்ஸ் போயிருக்காது. நான் இப்போ போடுறேன். இதில் வந்து ஏய் இதில் வந்து நம்ம ரெண்டாக எடுக்கலாம். பிளாக் ஒன்று. ஏய் என்னடா இது நல்லா இருக்கும். ம் பார்த்துட்டிங்களா? அப்புறம் இது ரெண்டாவது பண்டல். இது வந்து நான் கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறு டைமண்டாக எவ்வளவோ போட்டாங்க இதுக்கு மட்டும். ஆனால் அப்போ வந்து நூற்றி ஐம்பது லெவல் இருந்துச்சு. நூறு லெவல் தான் கொடுப்பான். நம்ம எக்ஸ்ட்ரா ஃப்ரீ ஆர்டர் மாதிரி போட்டால் தான் நம்மளுக்கு அது கிடைக்கும். அப்புறம் இது வந்து ஒரு ஃப்ரீ ஆர்டர்லாம் சேர்த்து மொத்தமாக போட்டால் என்ன இருக்குது பாருங்கள். இது ஒரு பொய்யா பஸ் தான். இது எத்தனை சீசன் தெரிலங்க. அப்புறம் இது ஒரு பொய்யா பஸ் தான். இது ஒரு பொய்யா பஸ். அப்புறம் இது ஒரு பொய்யா பஸ். அப்புறம் இது ஒரு பொய்யா பஸ். பொய்யா பஸ் தான் நிறையா போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? அப்புறம் இது ஒரு பொய்யா பஸ். கரெக்டாக இது வந்து ஒரு பொய்யா பஸ் தான். இந்த பொய்யா பஸ்ஸுக்கு ஒரு லைஃபே இருக்குது. ஆனால் இப்போ சொல்ல முடியாது அந்த லைஃபு என்னன்னு சொல்லன்ட்டு. இது ஒரு ஐநூறு டைமண்ட் போட்டு இதுக்கு எடுத்திருப்பேன். அது வீடியோ வந்திருக்கும், பார்த்துருப்பீங்க இந்த பொய்யா பஸ்ஸுக்கு. அப்புறம் இது தேர்ட் சீசன் பொய்யா பஸ் பார்த்தீங்களா? அப்புறம் இதுவும் அதுதான். ஏய் வெறும் சட்டை மட்டும் தான் எடுத்துருக்கணும் இது. ஆமாம். அப்புறம் இது ஒரு பொய்யா பஸ். இதோட லாஸ்ட் இதெல்லாம் லெவல் போடுறது, லெவல் போட வேண்டியிருக்கா. இதெல்லாம் லெவல் போ லெவலோட மேக்ஸாக வந்த பொய்யா பஸ். இது ஒரு பொய்யா பஸ். அப்புறம் இது ஒரு பொய்யா பஸ். அப்புறம் இது ஒரு பொய்யா பஸ். இப்போ போட்டிருக்க பொய்யா பஸ் வந்து நான் போட்டிருக்கேன். நான் பண்டல் ஒன்றும் வரல, அது வந்தப்பறம் தெரியும். அப்புறம் இது இந்த எக்ஸ்சேஞ்ச் ஈவெண்ட்டில் வந்தது எடுத்தது. அப்புறம் இது ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ் ஆடுங்க, அப்படி ஆடினா அந்த பண்டல் தருவேன்னு சொன்னான். இது எனக்கு பிடிச்ச K G M P dress. அதாவது இந்த ட்ரெஸ் தான் நான் போட்டு ஓவராக the game play பண்ணுவேன். பழைய சேனலில் இதுதான் அதிகமாக இருக்கும். அப்புறம் இது ஒரு ரேம்பேஜ் இது. அப்புறம் இது ஒரு ஈவெண்ட்டுக்கு தீபாவளிக்கு எதுக்கோ ஃப்ரீயாக கொடுத்தான்னு நினைக்கிறேன். அப்புறம் இது ஒரு ரேம்பேஜ் தான். இது ஒரு மேஜிக் டியூப்பில் வந்ததுங்க. அப்புறம் இது ஒரு மேஜிக் டியூப்.
அப்புறம் இது ஒரு மேஜிக் டீப் எப்படி இருக்குது. அப்புறம் இது ஒரு ரா பழைய ராஜா பண்டல் மேஜிக் டீப். இது ராமர், இது ஃப்ரீயாக கொடுத்தான் தீபாவளிக்கு. இது டாப் அப் நினைக்கேன். அப்புறம் இதுவும் டாப் அப் தான். இது ஒரு லாஸ்ட்டு டைமண்ட் ராயல்னால் அது இந்த பண்டல் ஒன்று தான். அப்புறம் இது ஒரு ரவுடி கெட்டப்பு, இது ஒரு ஃப்ரீயாக கொடுத்த. ஆ இதுதான் லாஸ்ட் எலைட் பஸ் வரும்போது ஃப்ரீயாக கொடுத்த எலைட் பஸ். அப்புறம் இது ஒரு டைமண்ட் ராயல். அப்புறம் இது ஒரு டைமண்ட் ராயல் தான். அப்புறம் இது ஒரு எலைட் பஸ். இது ஒரு பிளேட்டு இது மாதிரி இருக்கும். இது ஒரு ராஜா எலைட் பஸ். அப்புறம் இது ஒரு எலைட் பஸ் தான். அப்புறம் இது ஒரு மேஜிக் டியூப்பு. இதான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எலைட் ப போட்ட எலைட் பஸ், முப்பதாவது எலைட் பஸ்ஸு. அப்புறம் இது ஒரு பழைய மேஜிக் டியூப் பண்டலு. இது ஒரு கோல்டு ராயலில் வந்தது நினைக்கிறேன். இது பிவிஎஸ் கேமிங் ஒரு பண்டலு மேஜிக் டியூப்பில் வந்தது. செம ரேராக இருந்துச்சு, மேஜிக் டியூப்பில் விட்டு மொக்கையாக்கிட்டாங்க. டாப் கேமர், இது வந்து நிறைய பேத்துக்கு பிடிச்சது. அப்புறம் நம்ம மேஜிக் டியூப் தலைவன் டாப் கேமரும் மேஜிக் டியூப்பில் தான் வந்துச்சு. அப்புறம் நம்ம கோமாளி, இது எல்லாத்துக்குமே பிடிச்ச ஒரு இது. இப்போவும் நிறைய பேருக்கு வந்தால் எடுப்பேன்னு இருப்பாங்க. இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேஜிக் வந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்ததுன்னா இதுதான். செம்ம ஒர்த்துங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது ஃபுல்லாகவே. அப்புறம் இது ஒரு ஹீரோ கிடச்சது. இது சிஎஸ்ல பிஆர்லேயே அடித்ததுன்னு நினைக்கிறேன். அப்புறம் இது ஒரு ஃப்ரீயாக கொடுத்த கோல்ட் ராயலாக எதுவும் தெரில. அப்புறம் இது ஒரு சிஎஸ் ரேங்க் இதுன்னு நினைக்கிறேன். இதுவும் ஹீரோ கிடச்சது தான். இது இந்த bundle full bundle rank token இருந்தது. இது ஒரு கோல்ட் ராயல் தான். அப்புறம் இது ஒரு ரேங்க் இது உள்ளது. இது Michael Jackson bundle, gold royal. அப்புறம் இது ஒரு ரேங்க் டோக்கன்னு, இது ஃப்ரீயாக கொடுத்தது தான். இதுவும் கோ ரேங்க் சீசன் தான், ரேங்க் சீசன் தான். எஃப்எஃப் டோக்கன் இது. இது ரேங்க் டோக்கன் இது. இது ஹீரோ கிடச்சது. இது எஃப்எஃப் டோக்கன் நினைக்கேன். ஆமாம், இது ரேங்க் டோக்கன் இது. அப்புறம் இது வந்து இந்த பனி மார்க்கெட் ஸ்டோராக இது ஒரு காயினை கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறா அது. இது ஒரு டைம் டாப் அப் பண்ண வந்தது. இது வந்து இந்த பண்டல் வந்து ஹோலி பண்டிகை வந்து ஃப்ரீயாக கொடுத்தது. இது ரேங்க் சீசன், இரு இருபதாவது இருபத்தி ஒம்பதாவது சீசன் இது. இது ஒரு கில்டு டோக்கனில் வச்சு எடுத்தது. இது ஹீரோ கிடச்சது இருபத்தி ஏழாவது சீசன். இது எத்தனாவது சீசன்? இது ஹீரோ கிடச்சது தான். எத்தனை சீசன் தெரில. இது ஒரு கோல்டில் வந்தது தான். பி எதுக்கோ ஃப்ரீயாக கொடுத்தான். ஹோலி இருக்கா எனக்கு தெரில. அப்புறம் இது வந்து வெலம் வெலமா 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 வெனமா அந்த இதுக்கு வரும்போது கொடுத்த ஒரு இது. இது ரேங்க் சீசன் தான், இருபத்தஞ்சாவது சீசன். இது ஹீரோ, இது ரேங்க் டோக்கனில் உள்ளது பண்டலு. இது ஹீரோ கிடச்ச ஒரு பண்டல் தான். இது ரேங்க் டோக்கன் இது தான். அப்புறம் இது எஃப்எஃப் டோக்கன். இது ஏழாவது சீசன் சிஎஸ் ரேங்க் இது. அப்புறம் இது வந்து ஒரு ஒம்பதாயிரம் ட்ராப்பாக ஏதோ ஒன்று வந்தது. இது எஃப்எஃப் டோக்கன். இது கோல்ட் ராயலு, கோல்ட் ராயலு. இது ரேங்க் சீசன். இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சீசன் ஹீரோக்கு அடித்த ஒரு இதுனா அது இந்த சட்டை தான். ஃபீமேலுக்கு மேலுக்கு ரெண்டுக்குமே போட்டுக்கலாம். அது இது ஒரு ரேங்க் டோக்கன், பழைய ரேங்க் டோக்கன் இது. இந்த ஒரு ஹெட் இருக்குது பாருங்கள், இந்த மார்க்ஸு. இது வந்து ஹீரோக்கு அடித்தா மட்டும்தான் அந்த மார்க்ஸ் எடுக்கிற மாதிரி கொடுத்துருந்தான் அப்போ.
அப்புறம் இது ஒரு பனிமார்க் ஸ்டோரில் தான் வந்ததுன்னு நினைக்கிறேன் லாக்குது. இது கோல்டு ஒன்று ரீச் ஆகணும், இது கிடைக்கும். அப்போ இது ஒரு கோல்டு ராயலில் வந்தது தான் நினைக்கிறேன், ஸ்பெண்ட் பண்ணி எடுத்தேன். இது அலாக் பண்டலு. அப்புறம் இது ஒரு மேஜிக் டியூப்பு இங்கு பட்டுருது. அப்புறம் இது வந்து அஜுபாய் பண்டல் மாங்களா. இது இதோட ஃபேண்டு தான் என் எக்ஸ்சேஞ்ச் ஈவெண்ட்டில் போயிட்டு மிஞ்சி இதுதான் அதிகமாக போட்டு ஆடிருக்கேன். அப்புறம் இது இங்கு பட்டுருது. பிடிகே கூட இதுதான் போட்டு வச்சுருப்பார், பார்த்துருப்பீங்க. இது ஒரு எஃப்எஃப் டோக்கன் இது. அப்புறமா இது பழைய மேஜிக் டியூப், இது மேஜிக் டியூப்பில் தான் எடுத்தது. அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃப்ரம் கிங், இது கோல்ட் ராயலில் வந்துச்சு, ஸ்பின் பண்ணி எடுத்தேன். அப்புறம் இது ஒரு சிவனுக்குள்ளது ஒரு இது, ஒரு எஃப்எஃப் டோக்கன். அப்புறம் இது வந்து மேஜிக் டியூப்பில் கிடச்சி நினைக்கிறேன். இது எஃப்எஃப் டோக்கன் தான். இது மே மேஜிக் டியூப்பு. சரி சரி, இது வந்து புயாபாஸ், இது ஃப்ரீயாக கொடுத்த ஜெர்சி. மேஜிக் டியூப் புயாபாஸ் புயாபாஸ் இது ஃப்ரீயாக கொடுத்த ஜெர்சி. இதெல்லாம் பார்த்துக்கிடுங்க. மேஜிக்கு ஃப்ரீ எப்படி இது எலைட் பஸ் இது இதெல்லாம் இவ்வளோ தான். சட்டையை பார்த்துக்கிடுங்க. சட்டை இந்த கலெக்ஷன்லாம் இப்போ கம்மியாக தான் இருக்குது. ஃபேண்டெலாம் பார்த்துக்கிடுங்க. ஃபேண்டெலாம் காட்டியிருப்பானா, கம் கரெக்டாக காட்டிட்டானா ஃபேண்டெலாம் பார்த்துக்கிடுங்க. ஃபேண்டு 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 செருப்பு நிறையா கிடக்கும், பார்த்துக்கிடுங்க செருப்பு. ஓகே, ஃபுல் பண்டல் ஃபுல் பண்டலும் எக்ஸ்சேஞ்ச் வந்து நிறையா கொடுத்துட்டேன். இந்த ஒரு யானை, இந்த ஒரு ஃபுல் பண்டல், ஏன்னா என்கிட்ட அதிகமாக கிடையாது. ஓகேங்களா. அப்புறம் எமௌண்ட்டு, எமௌண்ட்டை பார்த்துக்கிடுங்க. எமௌண்ட் என்கிட்ட முப்பத்தி நாலு இருக்குது. ரெண்டு வந்து டைமிங்ஸில் கிடக்கும்னு நினைக்கிறேன். அப்போ முப்பத்தி ரெண்டு எமௌண்ட்டு. எமௌண்ட்டை பார்த்துக்கிடுங்க. எமௌண்ட் எமௌண்ட்டு எலைட் பஸ்ஸு புய்யா பாஸ் எல்லாம் எமௌண்ட் இருக்குது. அப்புறம் வேறு என்ன கட்டணும்? பேக் பேக் பார்த்துக்கிடுங்க, எழுபத்தி ஏழு இருக்குது. பேக் பேக் ஃப்ரூட் பாக்ஸ் எழுபத்தி மூணு இருக்குது. பேராசூட்டு அறுபத்தி ஒம்பது இருக்குது. இதெல்லாம் நிறையா இருந்துச்சுங்க இந்த பேராசூட்டு. எக்ஸ்சேஞ்சு கொண்டு வரும்போது எல்லாத்தையுமே கொடுத்துட்டேன். இந்த ஒரு ஸ்கைலர்ஸுன்னு இதெல்லாம் ஃப்ரீயாக கொடுத்தது. இது வந்து இது எக்ஸ்சேஞ்ச் ஈவெண்ட்டில் எடுத்தது. இது நான் டைம் ஸ்டாப் பண்ணி எடுத்தது. ரூட் பாக்ஸ் அறுபத்தொம்போது அறுபத்தஞ்சு இருக்குது ரூட் பாக்ஸ் பார்த்துக்கிடுங்க. இது யாருப்பா? இந்த ஒரு சிடி வந்து நம்மகிட்ட பதினாறு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஓகே, வெஹிக்கிள் ஏழு இருக்குது. பைக் ஸ்கின் ஆறு இருக்குது. நிறையா இருந்துச்சு மிந்தி. மாஸ்டருக்கு ஏகப்பட்டது இருந்துச்சு. எக்ஸ்சேஞ்ச் ஈவெண்ட்டில் எல்லாத்தையுமே கொடுத்துட்டேன். இது சின்னது ஏழு இருக்குது, இது பன்னெண்டு இருக்குது, இது நாலு மூணு மூணு தான் இருக்குது. அது எக்ஸ்ட்ரா காட்டுறான் நினைக்கிறேன். இது ரெண்டு தான் இருக்குது. வேறு என்ன? அவத்தார், இது இந்த பின்னு கொடுத்துட்டு இருபது இருக்குது. அவத்தார் நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்கு பாருங்க, இரநூத்தி எட்டு அவத்தார் இருக்குது. எல்லா சீசனும் ஹீரோ ஹீரோ கடிச்சதெல்லாம் இருக்கும். பேனரு முன் டக்குன்னு என்னாச்சுன்னா எங்கள் அக்கா ஃபோன் அடிச்சிட்டா. அதான் என்னது காட்டினேன், எழுபதாம் லெவல் வந்தது அவத்தார் பேனர் என்ன இருக்குது பாருங்க. இது எனக்கு பிடிச்ச ஒரு பேனர். பேனர் நிறையா கிடக்குங்க. பேனர் காட்டினா காட்டிகிட்டே போகணும். ஆனால் இதெல்லாம் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா ரேங்க் இது பன்னி மார்க் ஸ்டோரி எல்லாமே இருக்கும். ஓகே, இது வந்து ஏதாவது புயா, அதாவது எம்டென் அந்த என்னது இது எவா டோக்கனோட பாக்ஸ், அப்புறம் கேரக்டரோட பாக்ஸு ரெண்டு இருக்குது. ஓகே, அவ்வளோதான் நம்மள்ட்ட கலெக்ஷன், அவ்வளோதான். வேறு வேறு காட்டுற அளவுக்கு வேறு எதுவும் நம்மகிட்ட அவ்வளோ ஒர்த்து கிடையாது. பதினேழு சீசன் ஹீரோவுக்கு அடிச்சிருக்கேன். அதில் எத்தனை சீசன் மாஸ்டர்? மூணு சீசன். பத்தா பத்து சீசன், பத்தாவது சரி சரி முப்பத்தி ரெண்டாவது சீசன், முப்பத்தி மூணாவது சீசன், ரெண்டு சீசன் தொடர்ந்து அடித்தேன். அப்புறம் முப்பத்தி ஆறாவது சீசன் அடித்தேன். முப்பத்தி ஆறாவது சீசன் அதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்குது, அதெல்லாம் இப்போ சொல்ல மாட்டேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் போட்டேன். ஏன்னா அது ஏன் ஏன் ரெண்டு மாதம் போட்டேங்கன்னா ஒரு ஃபுல் ஸ்டோரியே அதில் அடங்கியிருக்கு. ஓகேங்களா? நம்ம டாப்அப் பண்ணுறது விட்ருவேங்க. அதுவும் ஏன்னா அது ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் நான் டாப்அப் பண்ணுறதை விட்ருவேன், வேறு ஒன்றும் கிடையாது. அது எதுக்குன்னு அது இன்னும் ஒரு ரெண்டு மாதம் போட்டோம். ரெண்டு மாதம் போன பிறகு தான் நான் முன்னக்கூட்டியே சொன்னால் அது நடக்காதுன்னு இப்படி சொல்லுவாங்க பெரியவங்க. அதனால நடக்க போகிற விஷயத்த நம்ம முன்னக்கூட்டியே சொல்லக்கூடாதுன்னு இருக்கேன். எல்லாம் நல்லதுக்கே அப்படின்ட்டு நான் இருக்கேன். அதுக்கு நான் வீடியோ பார்க்கணும், லைக் பண்ணாங்க லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது பெல் வரும், கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் போகிற வீடியோ டக்கு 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 டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, bye, see you, tata.
Chegou a hora, solta o som.